Hello aspirants, welcome to Sangeetha TNPSC. நாம் இந்த வீடியோவில் ராஜாஜி ஆட்சி அவரை பற்றி தான் முழுசாக பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா தற்கால தமிழ்நாட்டு வரலாறு கா வெங்கடேசன் சார் எழுதின புக்கில் இருந்து நாம் ராஜாஜி பற்றின சிலபஸ் கண்டென்ட் வந்து கிளியர் கட்டாக பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ராஜாஜி பார்த்திங்கன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் பொலிட்டீஷியன். நமக்கு வந்து சிலபஸ்லேயும் சரி, நமக்கு வந்து டாபிக் வைஸ் வந்து ரொம்ப வெயிட்டேஜ் வந்து நம்ம ராஜாஜிக்கு வந்து நம்ம கொடுக்கணும். இப்போ ரீசெண்ட் டேஸாக பார்த்துருப்பீங்க, நடந்து முடிந்த குரூப் 4ஆக இருக்கட்டும், குரூப் 2வாக இருக்கட்டும், இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸாக இருக்கட்டும், கண்டிப்பாக ஜிஎஸ் டாப்பிக்கில் ராஜாஜி பற்றின கொஷின் வந்து கண்டிப்பாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக நடந்து முடிந்த குரூப் 4ல் கூட ராஜாஜி சார் பற்றி வந்து கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம ஸ்கூல் புக்கில் இவர் வந்து படிச்சுட்டு எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனை நம்ம தற்கால தமிழ்நாட்டு வரலாறு க வெங்கடேசன் சாரோட புக்கில் இருந்து நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போயிடணும். நம்ம ஃபுல்லாக மக்கப் பண்ண தேவையில்லை, பட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டுமாவது நம்ம கண்ணில் பார்த்துட்டு போயிடணும். ஸோ அது நமக்கு எக்ஸாம் ஹாலில் நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ராஜாஜி ஆட்சி பார்த்திங்கன்னா 1937 to 1939. புதிய பதவியை அடக்கத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை முள் கிரீடமாக கருத வேண்டும். இப்பதவியை சுதந்திர போராட்ட இலக்கை அடைவதற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மகாத்மா காந்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. நீதி கட்சி ஆட்சிக்கு பின் 1919ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்தின் விளைவாக சென்னை ராஜதானியில் இரட்டை ஆட்சி ஏற்படுத்தப்பட்டது. இரட்டை ஆட்சியின் கீழ் நடத்தப்பட்ட சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் போட்டியிடாமையால் நீதி கட்சி போட்டியிட்டு எளிதில் வென்று ஆங்கில அரசாங்கத்தின் ஆதரவோடு 17 ஆண்டுகள் வந்து ஆட்சி செய்தது. அதன் பின் இந்திய அரசாங்க சட்டம் 1935 கீழ் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் போட்டியிட்டு நீதி கட்சியை தோற்கடித்து வந்து ஆட்சியை அமைத்தது. நெக்ஸ்ட் பாருங்கள், சென்னை சட்டமன்ற தேர்தல் 1937. இந்திய அரசாங்க சட்டம் பார்த்திங்கன்னா 1935. இந்திய அரசாங்க சட்டம் 1935 வந்து தமிழ்நாட்டு அரசியலில் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. இச்சட்டம் வந்து இரண்டு அவை சட்டமன்ற, அதாவது பைகேமரல் லெகிஸ்லேச்சருக்கு வந்து வழிவகுத்திருக்கு. சட்டப்பேரவை இதன் உறுப்பினர்கள் வந்து மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவர். ஆனால் சொத்து உள்ளவர்கள் அல்லது நகர வரி செலுத்துவோர் மட்டுமே வாக்களிக்க தகுதியானவர்கள்.
அதன்படி சென்னை ராஜதானியின் 70 லட்சம் மட்டுமே வாக்களிக்க தகுதியானவர்கள். அதன்படி சென்னை ராஜதானியின் 70 லட்சம் வாக்காளர்கள் அல்லது 15% பேர் மட்டும் வாக்குரிமை வந்து பெற்றிருக்காங்க. சட்டமன்ற மேலவை வந்து 54லிருந்து 56 உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. இது நிலையானது, ஆளுநரால் கலைக்க முடியாது. 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 1/3 உறுப்பினர்கள் பதவி விலகுவர். இந்த அவையின் 8லிருந்து 10 உறுப்பினர்கள் வந்து ஆளுநரால் நியமிக்கப்படுவர். இச்சட்டம் மாநில சுயாட்சிக்கு வந்து வழிவகுத்திருக்கு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், தேர்தல் அறிக்கை. இந்திய அரசாங்க சட்டம் 1935 கீழ் சென்னை ராஜதானிக்கான சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது. இத்தேர்தலில் காங்கிரஸ் போட்டியிட்டது. காங்கிரஸை எதிர்த்து போட்டியிட்ட நீதி கட்சி மக்கள் செல்வாக்கை இழந்திருந்தது. சத்தியமூர்த்தியின் தலைமையில் செயல்பட்டு வந்த சுயராஜ்ய கட்சி காங்கிரசுடன் சத்தியமூர்த்தியின் தலைமையில் செயல்பட்டு வந்த சுயராஜ்ய கட்சி வந்து காங்கிரஸோடு இணைஞ்சிருக்கு. காங்கிரஸின் தேர்தல் அறிக்கை வந்து நிலவரியை குறைப்பதாகவும் தொழிலாளர்களின் ஊதியத்தையும் வாழ்க்கை நிலையை உயர்த்துவதாகவும் வாடகையை குறைப்பதாகவும் மக்களின் வாழ்க்கையை உயர்த்துவதாகவும் வாக்குறுதிகளை அளித்தது. யாவற்றுக்கும் மேலாக காங்கிரஸ் வந்து மக்களிடையே தேசிய உணர்ச்சியை தூண்டிவிட்டது. நெக்ஸ்ட் பாருங்கள், தேர்தல் பிரச்சாரம். ஆக்சுவலாக வந்து 1920 to 1937 வரைக்கும் மாறி மாறி நீதி கட்சி தான் ஆட்சி அமைச்சிருக்கும். ஸோ 1937 தான் ஃபஸ்ட் டைம் வந்து காங்கிரஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும் எலெக்ஷனில். அதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக வந்து காங்கிரஸ் தான் வின் பண்ணியிருக்கும். பட் வந்து காங்கிரஸ் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து விடுதலையில் வந்து அவங்க வந்து போயிட்டு இருந்ததுனால அவங்க வந்து அரசியலுக்குள்ளே வரலை. ஸோ நீதி கட்சி அதனால் 1937 வரைக்கும் ஆட்சி அமைச்சிட்டு இருந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராஜாஜி தலைமையில் அமைந்த காங்கிரஸ் கட்சி தான் வந்து 1937 வந்து வின் பண்ணியிருக்கும். வாங்க தேர்தல் பிரச்சாரம் பார்க்கலாம். 1937 சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் வந்து முதல் முறையாக பங்கேற்றது. சத்தியமூர்த்தியின் தலைமையிலான சுயராஜ்ய கட்சி காங்கிரசுடன் இணைந்திருந்தது. நீதி கட்சி மக்கள் ஆதரவை இழந்து பெயரளவுக்கு செயல்பட்டு வந்தது. சென்னை மாநில காங்கிரஸ் சத்தியமூர்த்தியின் தலைமையில் புது பலத்துடன் மக்களிடையே மிகுந்த செல்வாக்கு வந்து பெற்றிருந்திருக்கு. சத்தியமூர்த்தியும் பலதரப்பு மக்களிடையே செல்வாக்கு பெற்றிருந்தார். அவர் புதிய தேர்தல் உத்திகளை கையாண்டார். அப்போது மக்களிடையே பிரபலமடைந்திருந்த நடிகர்களான CV நாகையாவையும் KP சுந்தராம்பாளையும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வெற்றிகரமாக பயன்படுத்தினார். அவர் வெளியிட்ட பிரச்சார குறுந்திரைப்படத்தை அரசாங்கம் வந்து தடை செய்தது. சத்தியமூர்த்தியின் சூறாவளி தேர்தல் பிரச்சாரத்தின் போது காந்திக்கு வாக்களியுங்கள், மஞ்சள் பெட்டிக்கு உங்கள் ஓட்டு என்ற ஒரே கோஷத்தை வந்து எழுப்பினார். அவர் வந்து வாக்காளர்களின் ஆதரவை பெறுவதில் வல்லவர். காங்கிரசின் தேர்தல் அறிக்கை மக்கள் மனதை கவரும் பல வாக்குறுதிகளை வந்து கொடுத்தது.
நீதி கட்சியின் சார்பாக ஆற்காடு ராமசாமி முதலியார் பிரச்சாரம் செய்தார். அக்கட்சியின் பிராமணர் ஆதிக்க பிரச்சாரம் மக்களிடையே எடுபடவில்லை. மாறாக காங்கிரசின் தேச விடுதலை போராட்ட பேச்சு வாக்காளரிடையே மிகுந்த உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் வந்து ஏற்படுத்தியது. இத்தேர்தலில் காங்கிரஸ் வந்து நீதி கட்சி தவிர சென்னை மாநில முஸ்லீம் லீக், சென்னை மக்கள் கட்சி, முஸ்லீம் முன்னேற்ற கட்சி, சுயேட்சைகள் வந்து போட்டியிட்டன. தேர்தல் முடிவுகள். 1937 சென்னை சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் பிப்ரவரி மாதம் வெளியிடப்பட்டன. மொத்தம் 215 இடங்களுக்கு கட்சி வாரியான முடிவுகள் வருமாறு காங்கிரஸ் வந்து 159 இடங்களை வெற்றி பெற்றிருக்காங்க. நீதி கட்சி வந்து 18, சென்னை மாநில முஸ்லீம் லீக் வந்து 11, ஐரோப்பியர் வர்த்தகம் வந்து 3, ஆங்கிலோ இந்திய 2, நீதி கட்சி ஆதரவு பெற்றோர் 2, முஸ்லீம் முன்னேற்ற கட்சி வந்து 1, சென்னை மக்கள் கட்சி 1, நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கம் 1, பிறர் வந்து 1, சுயேட்சை வந்து 15. நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கத்தின் சார்பாக நீதி கட்சியின் ஆதரவோடு ராஜா முத்தையா செட்டியாரும், தென்னிந்திய வர்த்தக சங்கத்தின் சார்பாக காங்கிரஸ் டி கிருஷ்ணமாச்சாரியும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். நீதி கட்சி பிரபலங்களான முதலமைச்சர் பொப்பிலி அரசர், வெங்கடகிரி குமாரராஜா, பி.டி. ராஜன், ஏ.பி. பாட்ரோ, ராமநாதபுரம் ராஜா ஆகியோர் வந்து தோற்று போயினர். காங்கிரஸ் வந்து மாபெரும் வெற்றி பெற்றது. ஸோ இந்த பொப்பிலி அரசர், இந்த குமாரராஜா, பிடி ராஜன்லாம் பார்த்தீங்கன்னா நீதி கட்சியில் வின் பண்ணி ஆட்சி அமைச்சிருந்திருப்பாங்க. இதெல்லாம் வந்து 1937க்குள்ளே இருந்தவங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ராஜாஜி அரசாங்கம், அதாவது இடைக்கால அரசாங்கம். ராஜாஜி வந்து வின் பண்ணியிருந்தாலுமே ரொம்ப நாள்லாம் வந்து முதலமைச்சராக இருந்திருக்க மாட்டார். இடையிலே வந்து அவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டுருப்பார். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இந்திய அரசாங்க சட்டம் 1935இன் கீழ் மாநில ஆளுநருக்கு சிறப்பு அதிகாரங்கள் வழங்கப்பட்டதால் காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்ற சென்னை ஐக்கிய மாகாணம், மத்திய மாகாணம், பம்பாய், பீகார், ஒரிசா, வடமேற்கு எல்லை மாகாணம் ஆகிய மாகாணங்களில் அரசாங்கம் அமைப்பதில்லை என்று அகில இந்திய காங்கிரஸ் வந்து முடிவு செய்தது. அந்த முடிவின்படி சென்னை சட்டமன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜாஜி அரசாங்கம் அமைக்க முன்வரவில்லை. எனவே சென்னை ஆளுநர் எர்ஸ்கின் பிரபு வந்து எதிர்க்கட்சியை சேர்ந்த வி.எஸ். சீனிவாச சாஸ்திரியை கொண்டு இடைக்கால அரசாங்கத்தை அமைக்க ஏற்பாடு செய்தார். ஆனால் சாஸ்திரி ஆளுநரின் அழைப்பை ஏற்க மறுத்துவிட்டார். அதன்பின் நீதி கட்சியை சேர்ந்த கூர்ம வேங்கட ரெட்டியை முதலமைச்சராக கொண்ட இடைக்கால அரசாங்கத்தை அமைத்தார் ஆளுநர் எர்ஸ்கின். 1937 ஜூன் 22ஆம் தேதி வைஸ்ராய் லின்லித்கோ வந்து காங்கிரசின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டதால் அக்கட்சி வந்து வெற்றி பெற்ற மாநிலங்களில் அரசாங்கம் அமைக்க சம்மதித்தது. அதன்படி சென்னை ராஜதானியில் ராஜாஜியின் தலைமையில் 1937 ஜூலை 15ஆம் நாள் வந்து காங்கிரஸ் அரசாங்கம் அமைக்கப்பட்டது. புலுசு சாம்பமூர்த்தி அவைத் தலைவராகவும், அதாவது ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க, புலுசு சாம்பமூர்த்தி தான் வந்து ஸ்பீக்கராக இருந்திருக்கிறாரு. ஏ ருக்மணி லட்சுமிபதி வந்து துணை அவை தலைவராகவும் பதவி பொறுப்பேற்றனர். ஸோ ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு.
ஏன்னா பார்த்தீங்கன்னா ருக்மணி லட்சுமிபதி பற்றி வந்து முதன் முதலாக வந்து உப்புக்கு வந்து வரி கட்டியவர்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கூல் புக்கில் 10th படிச்சிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவங்களை பற்றி வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேயும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பாயிண்ட் வந்து கேட்க ரொம்ப ரொம்ப வாய்ப்பு இருக்குது. புலுசு சாம்பமூர்த்தி பார்த்திங்கன்னா ஸ்பீக்கராக இருந்திருக்காரு. துணை அவை தலைவராக வந்து ஏ ருக்மணி லட்சுமிபதி வந்து இருந்திருக்காங்க. இது வந்து இந்த டேட்டா பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் எங்கேயுமே கிடையாது. ஸோ வந்து வெங்கடேசன் சார் புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அமைச்சரவை. ராஜாஜி வந்து 1937 ஜூலை 15ஆம் தேதி ஆட்சி பொறுப்பேற்றார். அவரது அமைச்சரவையில் T. Prakasam, P. Subbarayan, V. V. Giri, Bezawada Gopala Reddy, TSS Rajan, Maulana Yakub Kasim Seth, VI Munusamy Pillai, S. Ramanathan Pillai, Konkati Raman Menon ஆகியோர் இடம்பெற்றனர். ஸோ இது வரைக்கும் நான் பார்க்கலாம். அடுத்த இன்ஃபர்மேஷன் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.